வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சிம்மராசி சூரிய தசை. சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சூரிய தசை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா சூரிய தசை இந்த ராசிக்கு ராசியாதிபதி தசை. இந்த தசை நன்மை செய்யுமா? நன்மை செய்யும். ராசியாதிபதி தசை அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒன்றாம் அதிபதி இவர் யோகாதிபதினு கூட சொல்லலாம். ஏன்னா வேற வீடு வந்து மறைவு ஸ்தானங்களாக இவருக்கு வராது. அதனால முழு முதல் யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரியனோட தசை அப்படிங்கிறது ஆறு வருடம்தான். இந்த ஆறு வருடத்தில் உச்சத்தில் கொண்டுட்டு போகிறதும் இருக்குது, அதில் கஷ்டத்தை கொடுக்கறதும் இருக்குது. இந்த சூரிய தசையை பொறுத்து, உங்கள் சுய ஜாதக தசா புத்தியை பொறுத்து. ஏன்னா எல்லாருக்குமே நல்லது பண்ணிடும்னு சொல்ல முடியாது. ராசியாதிபதி ஓகே, வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியை வந்தால் சிறப்பு. அதே வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக வந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது இப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், பதினோராம் இடத்துல குரு இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். இதெல்லாம் வந்து கோச்சார கிரகங்கள். ஆனால் அஷ்டம சனி மட்டுமே பலமாக இருக்குது. உங்களுக்கு எதிர்க்க உட்காந்துட்டு இருக்கிறது அஷ்டம சனி மட்டும்தான், எட்டாம் இடத்துல சனி தான். இது என்ன மாதிரியான கஷ்டங்களை கொடுக்கும்? முதல்ல எந்த வயசுல இந்த சூரிய தசைங்கிறது வரும்? மக நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் வரும், முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரலாம், இருபத்தி நாலில் கூட ஆரம்பிக்கலாம். அதாவது இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த சூரிய மகாதசை அப்படிங்கிறது வரும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு, முதல் பாதத்தில்னாக்கா இப்போ சுக்கரதசை இருபது வருடங்கள் இல்லையா? இப்போ முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ பதினெட்டு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். பதினெட்டு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்குனாக்கா பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு வயசு வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடந்துட்டு வரும். இப்போ சென்டர் பகுதியில் இருக்கிறீங்க, பத்து வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குன்னாக்கா பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு, பதினாறு வயசு வரைக்கும் இந்த சூரிய தசை நடப்பில் வரும். அதே வந்து நாலு வருடம் தசாபுத்தி இருப்பு இருக்குது அப்படின்னாக்கா பத்து வயசோட இந்த சூரிய தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துடும். இது வந்து நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்குன்னு வச்சுப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பருவத்திலே போயிடும். அதாவது குழந்தை பருவம் முதல் ஸ்டார்டிங்கே இதுதான், அஞ்சு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். அதனால இந்த சூரிய மகாதசை அப்படிங்கிறது பதினாறு வயசுல இருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அந்த பதினாறு வயசுக்கு மேலே ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் வரும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் வரும் இந்த சூரிய தசை. இது ஒரு படிக்கிற காலகட்டத்தில் வருது. ஏன்னா அஷ்டம சனி வேற, ராசியாதிபதி தசை. இந்த ராசியாதிபதி தசையில் அஷ்டம சனி வரும்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. சூரியன் வந்து நீசமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். அதாவது படிப்பில் ஒரு சில மந்த நிலையை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு நீசமாக இருந்தால், நீச பங்கத்தில் இருந்தாலும் அப்படி தான் பண்ணும். ஏன்னா நீசபங்க ராஜயோகம் கூடவே வந்து சுக்கிரனும் இருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல நீசமாயிடுவார். இப்போ அஷ்டம சனியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், படிப்பு ரீதியாக தோய்வுகளை கொடுக்கும். இது வந்து நான் பதினாறு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் படிக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எப்படியோ படிச்சிருங்க, அவ்வளோதான். ஏன்னா சனி வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்துன்னு வச்சிங்களேன் ஒன்று. இன்னொன்று வந்து இந்த தசைகள், அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள், ஏதோ ஒரு தசை ரொம்ப கடுமையான தசையாக இருக்கும், ரொம்ப மோசமான தசையாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். இப்போ சனியும் சரியில்லை, உங்களுக்கு ஏதோ ஒரு தசையும் சரியில்லை, ஏதோ போயிட்டுருக்கு, ட்ராவல் ஆகிருப்பீங்க, அப்படியே அந்த வயசில் ட்ராவல் ஆவீங்க, ஒரு சில வயசில் ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு வச்சுங்களேன். அதுக்குண்டான வேலையை இந்த வயசில் பார்க்க ஆரம்பிச்சிடும் சனி. எப்படின்னாக்கா படிப்பில் தள்ளி விட்டுரும் டோட்டலாக. படிப்பில் கவனம் இல்லாமல் பண்ணும், படிப்பில் மந்த நிலையை கொடுத்துரும், எல்லாத்துலேயுமே ஃபெயில் ஆக்கி விட்டுரும். அப்படி இல்லைனாக்கா எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரி, ஏன்னா அப்பா அம்மாவும் சேர்ந்து முயற்சி பண்ணுவாங்க, பையன் படிக்கலையே பொண்ணு படிக்கலையே அப்படின்ட்டு எந்த அளவுக்கு வேண்டாத கடவுள் இருக்காது, அந்த அளவுக்கு வேண்டுவாங்க. பையன் படிக்கணும், அட அதாவது வாரிசுகள், உங்களுடைய பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி ஆண் வாரிசுகளாக இருந்தாலும் சரி படிக்கணும், அவங்க வந்து முன்னுக்கு வரணும்னு நிறைய வேறாத கோயில் இருக்காது, பண்ணாத பரிகாரங்கள் இருக்காது. அவ்வளோ பண்ணியும் இங்கே வந்து கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் தான் இருக்கும் அந்த படிப்பு ரீதியாக. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த சனி சரி இருக்காது, மறைவு ஸ்தானங்களில் இருக்கும், அவயோக கிரக நட்சத்திரம் ஏறி இருக்கும். ஏன்னா சனி கண்டிப்பாக எல்லா ராசிக்குமே எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி பலமாக உக்காஞ்சா மட்டும்தான் லைஃப் நல்லாயிருக்கும். இன்னொன்று வரக்கூடிய தசைகள் எவ்வளோ பெரிய அவயோக தசைகளாக இருந்தாலும் கொஞ்சம் தாங்கிக்கும். அதே வந்து சனி வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் எவ்வளோ பெரிய யோக தசை கொடுத்தாலும் சரி, யோகத்தை கொடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு கஷ்டத்தை வச்சுன்னே இருக்கும், ஏதோ ஒரு வடு, ஆறாத ரணம் அது கொடுத்துட்டே வந்திருக்கும். அது எப்போ பாரு வச்சுட்டே வந்துடும், எல்லா தசையிலும் பண்ணிக்கினே இருக்கும் அது சனி. அதனால் சனி வலுத்து இருக்கணும், சனி வந்து நல்லா இருக்கணும், மறைமுக சுப தொடர்பு, அதாவது மறைஞ்சி நல்லா இருக்கணும். நேரடியான வலுவாக இருந்தால் அது லக்ன யோகரா இருந்து சிறப்பு. இந்த லக்னத்துக்கு யோகரா வரமாட்டா சனி, ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம். அதாவது மறைமுக சுப தொடர்பில் வலு பெற்று இருந்தால் இந்த சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எதுவுமே பண்ணாது. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில் நல்லா இருப்பாங்க, அரசாங்கத்தில் நல்லா இருப்பாங்க, அரசியலில் நல்லா இருப்பாங்க, நிறைய துறைகளில் வந்து ஆளுமை பெறக்கூடிய சிம்மராசி. எல்லா ராசிக்கும் உண்டு. எந்த ராசியும் வந்து இங்கே குறையாகவும் சொல்ல முடியாது, எந்த ராசியும் நிறைவாகவும் சொல்ல முடியாது. எல்லா ராசிக்கும் எல்லா நட்சத்திரத்துக்கும் ஆளுமை உண்டு. அது உங்களுடைய சுயஜாதக தசா புத்தியை பொறுத்து, இன்னொன்று வந்து இந்த சனி பகவானுடைய வலிமையை பொறுத்து. எல்லா கிரகமும் நல்லா உக்காரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லா கிரகமும் நல்லா உக்காராது. ஏதாவது ஒன்று கெடு கெடுக்கிற அமைப்பில் உட்காரும், ஏதாவது ஒன்று நல்லது செய்கிற அமைப்பில் உட்காரும். ஏதோ ஒரு கிரகம் நம்மளை காப்பாற்றிட்டு தான் வரும். அதனால் சனி சரியில்லைன்ற பட்சத்தில் இந்த வயதில் படிப்பில் கை வச்சிரும். அப்போ படிப்பில் கை வச்சா அவ்வளோதானான்னு கேட்காதீங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்க, படிப்பை நீங்கள் நல்லபடியாக எடுத்து படிங்க. படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பதினாறு டு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன தசை நடந்தாலும் சரி, உங்களுக்கு இங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சுனாக்கா அது கடைசி வரைக்கும் வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா கஷ்டப்படுறவங்க எல்லாமே பாருங்கள், படிப்பு கொஞ்சம் சரி இருக்காது, ரொம்ப இதுவாக இருக்கிறவங்க அவங்களாம். அதாவது கஷ்டப்படுறவங்க படித்தவங்களும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த தெளிவு இருக்காது. அந்த டைமில் என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெளிவு இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அப்போ பின்னாடி வரக்கூடிய ஒரு டைம், ஏன்னா விஞ்ஞான வளர்ச்சி எங்கேயோ போயிட்டுருக்கு. அன்னைக்கு ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு கழித்து அதுக்கு நம்ம இப்போ தயாராக இருக்கணும். அப்படின்னாக்கா படிப்பு ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்துட்டிங்கனாக்கா இந்த வயசில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்போ படிப்பை படிச்சிருங்க. சனி எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்றபடி இந்த சூரிய தசையில் படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. இப்போ இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும், இப்போ இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருபத்தி நாலு வயசில் வருது, இருபத்தி மூணு வயசில் வருது சூரிய தசை. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை கொடுத்துரும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு கன்ஃபார்மாக உண்டு. நிறைய பேர் வந்து வெளிநாடு எல்லாம் போவாங்க. இப்போ சூரிய தசையில் இருக்கிறவங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இப்போ அஷ்டம சனி ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு நிறைய கெடுபலன்களை கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து தடையை கொடுத்துருக்கோம், கெடுக்குதோ இல்லையோ. ஒரு ஏன்னா ஒரு அப்ளிகேஷன் போட்டுருப்பீங்க, சேங்ஷன் ஆகிற டைமில் அது வந்து அப்படியே நிற்கும். ஒரு வேலைக்காகவோ சரி, இல்லை வெளிநாடு போவோ சரி, எல்லாத்துக்குமே அது வந்து கூடி வர மாதிரி டக்குன்னு அப்படியே நின்று போயிருக்கும். அது எப்பத்துலேருந்துனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்துலேருந்தே நிறைய தடைகளை கொடுத்துருக்கலாம். அதன் பிறகு அது எந்த மாதத்தில் வேணால் இருக்கலாம். இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து அது கிளியர் ஆகும். டோட்டலாக ஜனவரின்றது பிப்ரவரி மார்ச் மார்ச்சுக்கு அப்புறம் அந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கிறது, அது மாதிரி போகும். இங்கேருந்து வேலை தேடினா கூட சரி, புதிய வேலை வாய்ப்புகள் உண்டு. திருமணத்துக்கு மட்டும் தான் மைனஸ். திருமணம் இப்போ பண்ணாதீங்க. எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. எந்த வயசில் இருந்தாலும் சரி, இன்னொரு ஒன்றரை வருஷம் இந்த சனி முடியட்டும், அஷ்டம சனி முடியட்டும். அதுக்கு வந்து விதிவிலக்கே கிடையாது. அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. பக்கத்தில் யாராவது இருந்தால் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் திருமணம் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் சூரிய தசையில் ஏன்னா சூரிய தசை ஆரம்பத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். எப்படி கொடுத்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டு ஏழு நல்லா இருந்தால் ஓகே. அதேமாதிரி லக்னத்துக்கு ரெண்டு ஏழு நல்லா இருந்தால் சிறப்பு. அது சரியில்லைன்ற பட்சத்தில் அது சூரிய தசையில் வேலை கட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ நீசமாக இருக்கிறவங்க வேண்டாம், திருமணம் வேண்டாம், அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு பண்ணலாம். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில். இன்னொன்று ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்தால், இப்போ ஆட்சி உச்ச வீட்டில் ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்தால் இந்த சூரிய பகவான் தசை அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன் கொடுக்காது. இப்போ ஆட்சி உச்சம் இல்லாத வீட்டில் ராகுவோடு சேர்ந்து இருந்தால், நீச வீட்டில் ராகுவோடு இருந்தால், இது மாதிரி இது மாதிரியான அமைப்புகளை இருந்து சூரிய தசை பாதிக்கப்பட்டிருந்தால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. அவங்களுக்கெல்லாம் வந்து வேலையில் கொஞ்சம் தடுமாற்றங்கள், தடைகள் அது மாதிரி கொடுத்துட்டே வரும். கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்க, நீங்கள் பெருசாக முயற்சி பண்ணுங்க. அதாவது தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுங்க, போராடுங்க. இதில் வந்து சூரியன் அந்த அளவுக்கு, ஏன்னா ராசியாதிபதி மைண்டு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னதான் அஷ்டம சனி இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் சூரிய தசை அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. அதாவது இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். கணவன் மனைவி இப்போ திருமணமாகி போச்சு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு எதுவாக இருந்தாலும் சரி, வாக்குவாதங்களே வேண்டாம். இப்போ உங்களோட மனைவி பேசுகிறாங்களா, பேசிட்டு போட்டோம். இல்லை உங்கள் கணவர் பேசுகிறாரா, பேசிட்டு போட்டோம். அதாவது வீட்டில் வாக்குவாதம் வந்துச்சுன்னா அவரே ஜெயிச்சுட்டு போட்டோம் என்ன போ, இல்லை அந்த அம்மாவை ஜெயிச்சுட்டு போட்டோம், அது மாதிரி விட்டுட்டு கிளம்பிடுங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். என்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் சிரிச்சுட்டே போயிடுறது நல்லது. அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராது. இது சூரிய தசை அஷ்டம சனி. அதனால் இங்கே நம்ம என்ன வார்த்தை சொல்கிறோமோ அந்த வார்த்தை கடைசி வரைக்கும் நிற்கும். இங்கே தேவையில்லாத நம்மளை கிண்டுவார், வாயை கிண்டுவார் சனி. அதனால் வாக்குவாதங்கள் வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள், இன்னொன்று வேலை செய்யக்கூடிய இடங்களில் வாக்குவாதங்கள், ஒரு வார்த்தையில் வேலை போவோம், அது மாதிரிலாம் நடக்கும். அதனால் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது சூரிய தசையில். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க, திருமணம் ஆகணும், அவங்கெல்லாம் ஓகே தான், அதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள். அஷ்டம சனிலாம் வந்து கெடுக்கும் அப்படின்லாம் நான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவாக நடந்துனே இருக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து எது எது கிரகங்கள் நல்லா இருக்கோ, வலிமையாக இருக்கும், அந்த கிரகத்தோட ஒரு பிரதிபலன்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். எந்த கிரகம் வீக்காக இருக்கோ அது சனி பார்வையில் மாட்டுச்சுன்னா, இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து மூணு ஏழு பத்தில் அந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட காரகத்துவம் பாதிக்கப்படும். அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், உடல்நிலையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அதை பார்க்கக்கூடிய இடத்துல எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அது மாதிரி எடுத்துங்க. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அந்த சூரிய தசைங்கிறது வரும். அந்த வயது காலகட்டத்தில் பதினாறு டு முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. நன்றி.